இந்த டைம்ல எனக்கு ஒரு டவுட், ஒரு கேள்வி ஒன்று இருக்குண்ணா. அதாவது ரொம்ப நாளாக வந்து எஸ்டிஏடியில் வந்து கோச்சஸ் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணாமல் இருந்தாங்க. நீங்கள் வந்தோடனே ஒரு 150 மேலே கோச்சஸை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. இன்னைக்கு இப்போ கூட வந்துட்டு என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து எல்லாத்துக்குமே ஒரு கவர்மெண்ட் ஜாப்லேருந்து எல்லாமே கிடைக்குது. இது எப்படி நீங்கள் இவ்வளோ கோச்சஸ் எப்படி வந்து தைரியமாக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தீங்க? தேங்க்யூண்ணா.
விளையாட்டுத்துறை அமைச்சர் அரங்கம் ஏறுகிறார். அரங்கம் நிறைந்த ஒரு கைதட்டல் இந்த நேரத்துல. இந்த மேடை இன்னும் மேன்மை அடைகிறது.
மீண்டும் அனைவருக்கும் வணக்கம். கோச்சஸ் எப்படி பல வருடங்களாக தான் நீங்கள் சொன்ன மாதிரி பல வருஷம் வந்து கோச்சஸ் அப்பாயிண்ட் பண்ணாமே இருந்தாங்க. நம்ம அரசு அமைஞ்ச பிறகு உடனடியாக அதை செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் பயந்தாங்க. ஆனால் எதையுமே ஒரு வெளிப்படைத்தன்மையோடு ஒரு டிரான்ஸ்பரன்சியாக செஞ்சால் அதில் நிச்சயம் கரெக்டாக செய்யலாம் அப்படின்ற அந்த நம்பிக்கையோட எல்லாத்தையுமே வந்து ஆன்லைன் மூலமாக செலக்ட் பண்ணோம். எக்ஸாமினேஷனாக இருக்கட்டும், அப்ளிகேஷனாக இருக்கட்டும், எதை எல்லாமே வந்து ஆன்லைனில் பண்ணோம். 2 வருடங்களுக்கு முன்பு கிட்டத்தட்ட 75 கோச்சஸ் வந்து அப்பாயிண்ட் பண்ணோம். டோட்டல் டிரான்ஸ்பரன்சியோட எந்த விதமான ஒரு சின்ன தப்பு நடக்காமல் அவங்களுக்கான அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தோம். சிஎம் தான் கொடுத்தாங்க. அதன் பிறகு இந்த வருடம் மீண்டும் ஒரு 38 வேகன்சி வந்தோடனே அதுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அந்த இன்டர்வியூஸ்லாம் வச்சு இன்னைக்கு இந்த மேடையில் ஒரு 25 கோச்சஸ் வந்து அப்பாயின்ட் பண்ணுறோம். இதில் என்ன ஸ்பெஷல்னா அந்த 25 பேரில் 3 பேர் வந்து பேரா வீரர்கள். அது வந்து எங்களுக்கு இன்னும் ஒரு கூடுதல் மகிழ்ச்சி. எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதில் நேர்மையோடு அப்ரோச் பண்ணோன்னா நிச்சயமாக நம்ம என்ன நடக்கணும்னு அதை பண்ணுறோமோ அதை சாதிக்க முடியுன்ற நம்பிக்கை நம்முடைய துறைக்கும் நம்முடைய அரசுக்கும் இருக்குது. அதுதான் மெயின் ரீசன்.